யார் நீங்க?
அம்மா, நாங்க கவர்மெண்ட்ல இருந்து சர்வே எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இந்த ஃபார்ம்ல இருக்க டீடைல்ஸ் எல்லாம் நீங்க ஃபில் பண்ணி வச்சிருங்க. நான் ஒரு ரெண்டு நாள்ல வந்து வாங்கிக்கிறேன்.
ம்.
சரியா?
இது என்ன சர்வே? என்ன ஃபார்ம்? இத எப்படி ஃபில் பண்றது?
சரி, நான் உங்களுக்கு என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஆ.
குடும்ப அட்டை எண் அப்படின்னு இருக்குல்ல, அதுல வந்துட்டு உங்களோட ரேஷன் கார்டு நம்பர், அதுல ஒரு நம்பர் இருக்கும், அதை நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க.
ஆமா. ஓகே. ஆ.
அடுத்து குடும்ப தலைவர் அப்படின்றதுல வந்துட்டு உங்க அப்பாவோட பேரு, உங்க வீட்டு அட்ரஸ், அடுத்து மாவட்டத்துல என்ன மாவட்டம், வட்டம் அப்படின்றதுல என்ன தாலுகா அப்படின்றத மென்ஷன் பண்ணிருங்க.
ம். ம்.
அப்புறம் உங்களோட ஃபோன் நம்பர். அடுத்ததான் நீங்க என்ன கம்யூனிட்டின்னு ஃபில் பண்ணிக்கோங்க.
ம். சரிங்க.
இப்போ இந்த அடுத்த காலம்ல வந்துட்டு உங்க குடும்பத்துல எத்தனை மொத்தம் எத்தனை பேருமா?
நாங்க அஞ்சு பேர் இருக்கோம். நானு, அம்மா, அப்பா, தங்கச்சி, அண்ணா.
சரி, ஓ இவங்க தான் அவங்க தங்கச்சியா?
ஆ ஆமா.
சரி சரி சரி. இப்போ அப்பா பேர் எழுதிக்கோங்க. அப்பா பேர் இப்ப அப்பா பேர் என்னடா?
கந்தசாமி.
ஆ, கந்தசாமின்னு எழுதிக்கோங்க. அவங்க வயசு எழுதிக்கோங்க.
ஆ.
ஆண் அப்படின்ற பாலினத்துல அவங்களோட ஆண் அப்படின்றது போட்டுக்கோங்க.
ம்.
கல்வியில வந்துட்டு அப்பா படிச்சிருக்காங்களா?
இல்ல படிக்கல.
அப்போ இங்க கீழே பாத்தீங்களா ஒரு இது கொடுத்துருக்காங்கல்ல, படிக்காதவர், எழுத படிக்க தெரிந்தவர் அப்படின்னு இருக்குல்ல.
ஆ. ஆமா. ம்.
அப்போ படிக்காதவர் அப்படின்றதுக்கு வந்துட்டு ஜீரோ ஒன்னு அந்த நம்பர் இதுல போட்டுக்கோங்க.
<clears throat> ம். ஆ.
அப்பா என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க?
அப்பா வந்துட்டு பெட்டி கடை வச்சிருக்காங்க.
சரி, அடுத்ததா வந்துட்டு இங்க சுய தொழில் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, ஜீரோ நாலு, அதை வந்துட்டு இங்க போட்டுக்கோங்க.
ம். ஆமா. சரிங்க.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
யாரும்மா?
இது கவர்மெண்ட்ல இருந்து சர்வே எடுக்க வந்திருக்காங்கண்ணா.
என்னவா?
இல்ல நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி, பார்த்துக்கங்க.
ஆ.
அவங்கதான் அவங்க அண்ணனா?
ஆ ஆமாங்க.
சரிம்மா. இப்போ வந்துட்டு அம்மா வந்து அம்மாவோட பேர் எழுதிக்கோங்க, வயசு எழுதிக்கோங்க, என்ன பாலினம் அப்படின்றத எழுதிக்கோங்க.
ஆ. ம்.
அம்மா படிச்சிருக்காங்களா?
இல்லக்கா, அவங்களும் படிக்கல.
சரி, அப்ப அதே மாதிரி கல்வியில வந்துட்டு போட்டுக்கோங்க.
ஆ.
என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன வேலை?
அம்மா வீட்ல தான் இருக்காங்க.
சரி, அப்ப இல்லத்தரசின்றது பதினொன்னு.
ஆ சரி ஓகே.
சரியா, அந்த நம்பர் போட்டுக்கோங்க. நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்துட்டு காலேஜ் வந்து படிச்சுட்டு இருக்கேன்.
சரி, இப்ப அடுத்ததா அண்ணன் பேரு போட்டுக்கோங்க.
ஆ.
ஓகேவா? அண்ணன் பேரு போட்டுட்டு அண்ணனோட வயசு, ஜெண்டரு, அண்ணன் என்ன படிச்சிருக்காங்க, படிச்சவர் அப்படின்னா அதோட நம்பர் போட்டுக்கணும்.
ம். அண் ஆ.
வேலை பாக்குறாங்களா?
இல்லக்கா, படிச்சு முடிச்சுட்டாங்க.
ஆ சரி சரி, ஓகே.
வேலை தேடிட்டு இருக்காங்க. ஆ.
அப்போ வேலையற்றவர் அப்படின்றது இருக்கு பாத்தீங்களா பத்து, அதை நீங்க இதுல ஃபில் பண்ணிக்கணும்.
ம். ஆ ஓகேக்கா.
அடுத்ததா வந்துட்டு உங்க பேரு, அப்புறம் தங்கச்சியோட பேரு.
ஆ.
நீங்க படிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்களோட நம்பர் அந்த இது போட்டுக்கோங்க.
ம்.
அடுத்த காலம்ல வந்துட்டு அரசு திட்டத்தில் பயன்பெறீங்களா ஏதாவது?
ம்.
உதாரணத்துக்கு இப்போ அம்மாக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்துட்டு இருக்கா?
ஆமா. மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பேங்க்ல வருது.
ஆஹ் இப்போ அதுல வந்துட்டு அம்மா பேரு, இங்க வந்துட்டு என்ன திட்டம், திட்டத்தோட பேர் எழுதிட்டு பக்கத்துல பயனாளியின் பேர் இருக்குல்ல, அதுல வந்து அம்மா பேர் எழுதிக்கணும்.
ஆ. ம். ஆ.
நீங்க படிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க நான் முதல்வன் ஸ்கீம்ல வந்துட்டு பெனிஃபிட் ஆயிட்டு இருப்பீங்கல்ல கண்டிப்பா.
ஆ ஆமா.
ஓகே, அப்போ நான் முதல்வன் ஸ்கீம் அப்படின்னு எழுதிக்கிட்டு உங்க ரெண்டு பேரோட பேர் எழுதிக்கோங்க.
ம். ம். அக்கா, இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்ல அப்படின்னா, மாசம் மாசம் வந்து பாத்துட்டு போறாங்க.
ஆஹ் ம்
வீடு தேடி வந்து பாக்குறாங்கல்ல, அதுக்கு?
ம் ம் ஆஹ் அது வந்து மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற திட்டம். சரியா?
ஆ சரி ஓகே.
அப்போ அந்த திட்டத்தோட பேர் எழுதிட்டு அம்மாவோட பேர் எழுதிக்கணும்.
ஆ.
ஆஹ் இப்ப அண்ணன் வேலை இல்லாம இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, இந்த
ஆமா. இப்ப கூட ரீசென்ட்டா வந்து ஒரு கேம்ப் போயிட்டு வந்தாங்க. வேலையற்றவங்களுக்கான வேலைவாய்ப்பு முகாம் போயிட்டு வந்தாங்க.
ம் போயிட்டு வந்தாங்களா?
ஆ.
Okay okay. அப்ப அந்த ஸ்கீம்லயும் நீங்க பயன்பட்டுட்டு தான் இருக்கீங்க இல்லையா?
ம்.
அப்ப அந்த ஸ்கீமோட பேர் எழுதிக்கோங்க, அண்ணனோட பேர் எழுதிக்கோங்க.
ஆ. ம்.
அக்கா நாங்க ஃப்ரீ பஸ்ல போறோம் அந்த திட்டம்.
அதான் நீங்க என்னென்ன திட்டங்கள் அரசு சார்ந்த என்னென்ன திட்டங்கள்ல நீங்க பயன்பெறீங்களோ அது எல்லாத்தையுமே இந்த காலம்ல எழுதிக்கணும்.
அக்கா இப்போ எனக்கு வந்து மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வருதுல்ல புதுமை பெண் திட்டம் மூலியமா, அதுவும் எழுதிக்கலாமா?
ம் ஆமா, அதையும் எழுதிக்கலாம்.
ஓ.
அதெல்லாமே எழுதிட்டு இந்த திட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சரியா கரெக்டா மாசம் மாசம் வருதா, எல்லாமே நீங்க பெனிஃபிட் ஆகுறீங்களா, எந்த இடையூறும் இல்லாம அப்படின்றதுல இருந்துச்சு அப்படின்னா ஆம் அப்படின்ற இடத்துல டிக் பண்ணிக்கோங்க.
ம். ம். ஓகேக்கா.
அடுத்ததா வந்து நீங்க இந்த இந்த திட்டங்கள்ல எல்லாத்துலயுமே எந்த மூன்று முக்கிய திட்டங்கள்ல வந்துட்டு பயன்பட்டுட்டு இருக்கீங்க, எது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு உங்களுக்கு?
அம்மாக்கு வர அந்த மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து யூஸ் ஆகுதுக்கா.
ம் ம்
அப்புறம் வந்து நாங்க வந்து ஃப்ரீ பஸ்ல போயிட்டு வர்றதுக்கு எங்கனாலும் அது யூஸ் ஆகுது.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்க வந்து படிக்கிறதுனால எங்களுக்கு வந்துட்டு அந்த புதுமை திட்டமும் ரொம்ப யூஸ் ஆகுது.
சரி, ஓகேடா. அப்ப அந்த மூணு திட்டத்தையும் இது எழுதிக்கோங்க.
ஆ.
அடுத்த காலம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள நீங்க இன்னும் எதுல எதுலலாம் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க வந்து இதுல மார்க் பண்ணிக்கலாம்.
ம். ம். சரி ஓகேக்கா.
ஆஹ் இது என்ன சொந்த வீடா உங்களுக்கு?
இல்லக்கா, இது எங்களுக்கு வாடகை வீடு தான், சொந்த வீடு இல்ல.
சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு வீட்டு மனை பட்டா வேணும் அப்படின்னா அதோட தேவை அதுல டிக் பண்ணிக்கணும்.
ம். ம். ஓகேக்கா.
சரியா?
இப்போ எங்க அப்பா வந்துட்டு பெட்டி கடை வச்சிருக்காங்கல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அது சொந்த வீடு இடத்துலலாம் இல்ல, தனியா தான் இருக்கு.
ம்
அப்ப அதுக்கு என்ன பண்றதுக்கா?
அதுக்கு வந்து வாழ்வாதார கடன் அப்படின்ற கடன் மூலியமா நீங்க பயன்பெறலாம்.
ம்.
அதுல நீங்க கடன் வாங்கி உங்க தொழிலை வளர்த்துக்கலாம்.
ஆ.
சொந்தமா ஏதாவது நீங்க பண்ணணும்னா பண்ணிக்கலாம்.
சரி ஓகே.
சரியா? இப்போ
அப்புறம் வந்து பாப்பா வந்து படிச்சிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு படிக்கணும்னா ஹை எஜுகேஷனுக்கு வந்துட்டு
அதேதான் இங்க பாத்தீங்களா, கல்வி உதவித்தொகை திட்டங்கள், இது மூலியமா நீங்க பெனிஃபிட் ஆயிக்கலாம்.
ஆ. Okay okay.
அப்புறம் பாத்தீங்கன்னா அண்ணன் வந்துட்டு வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல, அதுக்கு வந்துட்டு நல்ல சிறப்பு முகாம்கள்லாம் நிறைய இடத்துல நடக்குது.
ஆமா.
நம்ம ஊர்கள்ல, நம்ம மாவட்டங்கள்ல எல்லாருக்கும் பக்கமா இருக்கிற மாதிரி நடக்குது.
ம்.
அதுல நீயும் அண்ணனை போய் பார்த்து அதுல வந்து பயன்பட்டுக்கலாம்.
ஓகேக்கா.
அதுல வந்துட்டு தனியார் துறையிலயும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
ஆ சரி ஓகே. ம்.
சரியா? இது எல்லாத்தையுமே கரெக்டா ஃபில் பண்ணிட்டு இங்க உங்களோட சைன் இல்லாட்டா அப்பாட்ட சைன் வாங்கி வச்சிருங்க.
ஆ. ஆ ஓகேக்கா.
நான் ரெண்டு நாள்ல வந்து உங்ககிட்ட வாங்கிக்கிறேன்.
ஆ சரி ஓகே.
சரியா?
இப்போ வந்துட்டு நாங்க படிச்சவங்க நாங்க வந்து ஃபில் பண்ணிடுவோம். பக்கத்து வீட்ல எல்லாம் படிக்காதவங்களா இருப்பாங்களா, அவங்களாம் எப்படி ஃபில் பண்ணுவாங்க?
அதுக்கு நாங்களே உட்காந்து அவங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் ஆகுறாங்க எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்களே எழுதி கொடுத்துருவோமா.
சரி ஓகேங்க.
Okay, thank you.
Thanks.
பாப்பா, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணியாச்சாடா?
அக்கா வாங்கக்கா. ஆ அந்த அக்காட்ட கேக்குறேன்க்கா, அக்காவை கூப்பிடுறேன். அக்கா இந்த அன்னைக்கு சர்வே எடுக்க வந்தாங்கல்ல, அவங்க வந்திருக்காங்க அக்கா, வாக்கா.
ஆ ஆ இந்த இருங்கக்கா, பேப்பர் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடா.
அக்கா இந்த வராங்க.
ஆ சரிம்மா.
அக்கா இந்தாங்க.
எல்லாமே கரெக்டாக ஃபில் பண்ணிருக்கீங்களாடா?
ஆ ஃபில் பண்ணிட்டோம்க்கா.
நான் ஏன்னா இந்த ஆப்பில் ஏற்றணும், அதனால நான் அதை இப்போ பார்த்து ஏற்றிடுறேன்.
ஆ. ஆ.
ஓகே, குடும்ப அட்டை எண்.
ஃபோன் நம்பர் கரெக்டு தானே?
ஆ கரெக்டு தான்க்கா.
அப்பா படிக்காதவர், கரெக்டாக ஜீரோ ஒன் போட்டிருக்கீங்க. சுயதொழில் செஞ்சிட்ருக்குறாங்க, நம்பர் நாலு போட்டிருக்கீங்க. அம்மாவுக்கு படிக்காதவர், அப்புறம் இல்லத்தரசி, நம்பர் கரெக்டாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேர் படிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னீங்கல்ல?
ஆமாக்கா.
சரி, ஓகே, அந்த நம்பரும் கரெக்டாக இருக்குது. அண்ணனும் வேலையற்றவரா, நம்பர் பத்து.
ஆமாங்க்கா.
ஓகே, எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கீங்க. அரசு நலத்திட்ட உதவிகளில் வந்துட்டு மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், ஓகே. தனியார் வேலை வாய்ப்பு முகாம், ஓகே. நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், ஓகே. எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்க.
ம்.
ஓகே. முக்கியமான மூணு திட்டம் வந்துட்டு மகளிர் உரிமை தொகையும், விடியல் பயணம், புதுமை பெண். ஓகே, எல்லாம் கரெக்டாக வருது இல்லை உங்களுக்கு?
ஆ வருதுக்கா.
ஆம், டிக் பண்ணிக்கிறேன்,
ஆ.
இதில் அப்டேட் பண்ணிடுறேன். வீட்டு மன பட்டா தேவைன்னு சொன்னீங்கல்ல? ஓகே, அது போட்டிருக்கீங்க. வாழ்வாதார கடன் உதவி, கல்வி திட்ட திட்டங்கள், கல்வி உதவி திட்டங்கள், ஓகே, எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கீங்க.
இல்லை கரெக்டா. ஆ.
சரி, இது எல்லாமே ஓகேவா இருக்கு.
ஆ.
நான் இதுலேயே அப்டேட் பண்ணிடுறேன்.
ஓகேக்கா.
அப்பா இருக்காங்களாடா?
ஆ இருக்காங்கக்கா.
இதில் ஒரு சைன் மட்டும் போட சொல்லணும், கூப்பிடுறீங்களா?
ஆ சரி. ஆ பா, அன்னைக்கு நான் சொன்னேன்லப்பா, இந்த மாதிரி கவர்மெண்ட்லேருந்து வந்தாங்க அப்படின்ட்டு, அவங்க தான்ப்பா. அவங்க வந்து சைன் மட்டும் போட்டிங்கன்னா அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
சார், நீங்கள் ஃபார்ம் எல்லாம் கரெக்டாக படித்து பார்த்துட்டீங்களா சார்?
படிச்சு பார்த்தோமா?
அப்போ ஒரு சைன் மட்டும் போட்டுருங்க sir. Okay, thank you sir. நான் இந்த ஆப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன்,
ஓகே.
சப்மிட் பண்ணுறேன். Thank you sir.
Thank you.
ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே உங்களோட தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அதுதான் இது தமிழ்நாடு அரசோட கனவும் கூட. இது உங்கள் கனவுக்கான அட்டை. நன்றிங்க சார், போயிட்டு வரேன்.